ஹாய் மக்களே, நாங்கள் இப்போ நிற்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம் முத்தவெளியில் நிற்கிறோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தின் சர்வதேச வர்த்தக கண்காட்சி வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க. அது வந்து 3 நாளைக்கு வந்து நடைபெற போகுது. 24, 25, 26ஆம் தேதி மட்டும். நேரம் வந்து 10, 10:30லேருந்து இரவு 8:30 மட்டும் இந்த கண்காட்சியை நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதோடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து என்னென்ன மாதிரியான பொருட்கள் என்னென்ன மாதிரியான விலையில் இருக்கிறது என்பதையும் இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டிக்கொள்ள போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டாடா கம்பெனி வந்து அவங்களோட வாகனங்களை வந்து விற்பனைக்காக.
தற்கால மற்றும் எதிர்கால மனிதனின் ஆரோக்கியமான நீண்ட வாழ்வுக்காக எமக்கு ஏற்படக்கூடிய பயிற்சிகளை வழங்கி எவ்வளவான நிலைப்பார்கள். லிங்க் நேச்சுரல் நிறுவனத்தின் ஆராய்ச்சி மற்றும் அபிவிருத்தி மத்திய நிலையம்.
வணக்கம்.
என்ன மாதிரி நீங்கள் ப்ராடக்ட் செய்து கொடுக்குறீங்க பொருட்கள்?
என்ன ப்ராடக்ட்? மனுஷனை உயிரோட செய்யாம மற்றெல்லாம் செய்வோம்.
செய்கிறீங்க. எங்கே இருக்கு உங்களோட கம்பெனி?
எங்களோட கோப்பாயிலே இருக்குது. கோப்பாய் வடக்கில் இருக்குது. இலகடி வீதியில் கிராஃப்டரி என்ற ஒரு ஃபேக்ட்ரி. கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் இலங்கையிலே ஒரு முன்னணி கைத்தொழில் ஃபேக்ட்ரியாக இருக்குது. பல நாடுகளுக்கு எங்களுடைய உற்பத்திகளை நாங்கள் ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறோம். இலங்கையிலேயும் பல இடங்களுக்கு நாங்கள் அனுப்பி கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி நீங்கள் என்ன டிசைன் இப்போ என்னெல்லாம் அந்த ஹேண்டிகிராஃப்ட் தொடர்பாக நீங்கள் என்ன விடயங்களையும் எங்கள்கிட்ட பெற்றுக்கொள்ளலாம். அது உங்களுடைய வடிவங்களாக இருக்கலாம் அல்லது எங்களுடைய வடிவங்களாக இருக்கலாம். எதுவாயினாலும் நீங்கள் எங்கள்கிட்ட பெற்றுக்கொள்ளலாம். இது கோப்பாயில் இருக்குது, எல்லாருக்கும் தெரியும். கிராஃப்டரி என்று நீங்கள் www.lk craftery.lk என்ற இணையதளத்துக்குள்ளே நீங்கள் போகலாம், அல்லது கிராஃப்டரி என்ற முகப்பு புத்தகத்துக்குள்ளே போகலாம். ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் எல்லாமே கிராஃப்டரி என்றதில் அடிச்சிங்கன்னா எங்களுக்குரிய எங்களோட டீட்டெயில் இருக்குது. அதை விட நீங்கள் யாழ்ப்பாணத்தில் கிராஃப்டரி என்ற ஒரு தொழிற்சாலையில் யாரும் சொல்லக்கூடிய அளவில் இருக்குது. யாழ்ப்பாணம் என்ற அளவை விட நாங்கள் ஓரளவுக்கு வளர்ந்து ஓரளவுக்கு எங்களை அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். இன்றைக்கு இந்த வர்த்தக கண்காட்சியில் நாங்கள் இப்போ இதோட 8வது முறையாக கலந்து கொள்கிறோம். எங்களோட கூடாரம் பார்த்தீங்கன்னா சி கூடாரத்தில் முதலாவது முன்னுக்கே நாங்கள் தான் இருக்கிறோம். நாங்கள் எங்களோட ஃபேக்ட்ரியை விட இங்கே விலை டிஸ்கவுண்ட்டில் கொடுக்குறோம். நாங்கள் இது ஒரு வியாபார தந்திரமாக இருக்க இல்லை. ஏனென்றால் 3 நாளைக்கு பெருந்தொகையான மக்கள் வரைக்குள்ள ஒரு சிறிய லாபத்தை வச்சுக்கொண்டு நாங்கள் கூடுதலான பொருட்களை விற்கிறதால அது எங்களுக்கு இதாக இருக்குது. அதனால் எல்லாரும் வந்து வேண்டிக் கொள்ளுங்க. உங்களுக்குரிய தேவையான பொருட்கள் எல்லாமே இருக்குது. எங்களுக்கு வீட்டுக்குரிய பொருட்கள் அல்லது சாமியை தொடர்பாக அல்லது உங்களோட வீட்டு பெயர்களா அல்லது உங்களுக்கு பாவனை பொருட்களா எல்லாமே மரத்தால் செய்யப்பட்டது. அதுவும் எங்கட மண்ணில் விளைந்த அதாவது இருக்கின்ற பொருளை தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முதிரை பலகையில் செய்திருக்கிறோம். முதிரை பலகையில் இதெல்லாம் எங்களோட மண் அடையாளம் நல்லூர் கோவில் பரமரத்தோடு இருக்குது. அப்படி தெய்வங்களோட படங்களை பொறிச்சிருக்கிறோம். அப்படி இதில் பார்த்தீங்கன்னா இந்த இடியப்புறம் என்றால் ஒரிஜினல் பூ தான். அது பொரண்டியோட தரம். உங்களுக்கு 3 வருஷம் பொரண்டி. அது என்ன சின்ன பிரச்சனை வந்தாலும் உங்களுக்கு புதுசு வரும். திருத்தி எல்லாம் புதுசு வரும். அதே மாதிரி உங்களோட வீட்டுக்குரிய நேம் போட்டுகள்லாம் இருக்கலாம். பல வடிவங்கள் இதுக்குள்ள நீங்கள் பார்த்துருப்பீங்க. அடுத்த இந்த இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து வேம்பு எங்களோட மண்ணில் விளைஞ்ச யாழ்ப்பாணத்தில் உருவான வேம்புல செய்திருக்கிறோம். இந்த ஃபினிஷிங்கில் நீங்கள் வேற எங்கேயும் எடுக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு இதை நேர்த்தியாக செய்கிறோம். இது கூட நாங்கள் உங்களுக்கு ஏதாவது டேமேஜ் இருக்குமாக இருந்தால் நாங்கள் உங்களுக்கு புதுசு ஒரு வருஷத்தில் ஏதாவது நடக்குமாக இருந்தால் மாற்றி தரக்கூடிய அளவில் இருக்கிறோம்.
ஆனால் இது என்ன?
ஒரு
எங்கள் விளம்பர பணிகள் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் காரியாலயத்திற்கு அருகாமையில் அமைந்துள்ளது.
பழஞ்சோறை தண்ணியை ஊற்றி வைப்பாங்க. இந்த வேம்பு மரம் காலையில் எடுத்து குடிப்பாங்க. அது உடம்புக்கு சரியான ஆரோக்கியம்.
இங்கு உங்கள் விளம்பரங்கள் மற்றும் உற்பத்திகளை தொடர்புபடுத்தி பயன்பெறுங்கள்.
இது வந்து வேம்புல செய்தது.
அன்பான
அடுத்த இடம் வந்து நடக்குது.
நிறுவனம் சுற்றுலா துறையில் பாரம்பரியங்களுடன்
நீங்கள் தேவை என்ன சொல்லணும்னு கேட்டீங்கன்னா
நான் கேட்கிறேன் விளக்கம்
2014ஆம் ஆண்டு கனேடிய மண்ணில் தன் சேவையை தொடங்கி America, England, Hong Kong, Singapore, India மட்டுமல்லாது லத்தீன் அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கும் தனது சேவையை விரிவுபடுத்தி கிளைகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றது. இதன் எமது சிறப்பான சேவைகள் விமான பயண சீட்டுகள், விசா சேவைகள், பயண காப்புறுதி, வெளிநாட்டு மற்றும்
ஓ அண்ணா வணக்கம். நீங்க இது மட்டும் இல்லை.
என்னுடைய நம்பர் ஃபேக்டரி நம்பர் 077 14 000 59.
சரி, ஓகே அண்ணா, நன்றி.
இணைப்பினை தவறாதீர்கள்.
மேலதிக விவரங்களையும் சேவைகளையும் பெற்றுக்கொள்ள இங்கே.
வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் என்ன சம்மந்தமாக இந்த டிக்கெட்டுகள் செய்து கொண்டிருக்கீங்க?
இது வந்து வாய்சன்ட் நிறுவனம். இது வந்து தலைமை காரியாலயம் வந்து கனடாவில் இருக்குது. கனடாவில் இருந்து இது ஒரு எங்கட யாழ்ப்பாணத்து ஒரு ஆள்ட கம்பெனி தான். அவர் ஸ்ரீலங்காவில் ஓப்பன் பண்ணணும்னு பெரிய ஒரு ஆசையில் யாழ்ப்பாணத்தில் ஓப்பன் பண்ணி இப்போ நாங்கள் டிக்கெட்டிங், வீசாஸ்கள், டூர் பேக்கேஜுகள், எந்த நாட்டுக்குமான டூர் பேக்கேஜும் செல்லலாம். அதை விட பில்கிரிமேஜ் செய்யலாம். இப்போ காசிக்கு போகிறதுக்கு அதுக்கான வசதிகள் எல்லாம் இப்போ எங்கள்கிட்ட யாழ்ப்பாணத்திலே செய்யலாம். ஒரு பிரச்சனையும் இல்லை. இங்கே நாங்கள் அவை எல்லா எங்களோட தொடர்பு கொண்டால் நாங்கள் முழு அரேஞ்ச்மெண்ட்டும் அங்கேயே செய்து கொடுப்போம். அவை போய் அப்படியே முடிச்சு போட்டு அப்படியே வரலாம். டிரான்ஸ்போர்ட்லேருந்து டிக்கெட்லேருந்து அங்கே செய்கிற முழு விஷயமும் நாங்கள் பாய்சனோட செய்து தருவோம்.
நீங்கள் எத்தனை வருஷமாக இந்த கம்பெனியை ரன் பண்ணுறீங்க?
ஜஃப்னால இது ஒரு 4 மாதம் தான் ஓப்பன் பண்ணி. ஆனால் இது கனடாவில் இருக்குது கிட்டத்தட்ட 20 இயர்ஸுக்கு மேலே.
20 இயர்ஸுக்கு மேலே. நீங்கள் ஏதாவது ஆஃபர்கள் அந்த மாதிரி கொடுத்து செய்கிறீங்களோ இல்லாட்டி?
இல்லை, எங்கள்கிட்ட டிஸ்கவுண்ட் சரியான ப்ரைஸ். ஏன்னா எங்களை கனடாவில் இருக்கிறது நாங்கள் வந்து ஒரு குளோபல் ஆட்டானா எங்களை இன்டர்நேஷ்னல் வைஸாகவே எல்லா இடத்துலையும் பிரான்ச்சஸ் இருக்குது. அமெரிக்கா, சிங்கப்பூர், இந்தியா, அப்படியே எங்களோட ஓவர்சீஸில் கணக்கு பிரான்ச் இருக்கிறபடியா நல்ல ப்ரைஸில் நாங்கள் கொடுக்குறோம். யாழ்ப்பாணத்தில் சரியான டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் நாங்கள் கொடுக்குறோம்.
இதுதான் உங்களோட தொடர்பு கொள்கிற நம்பரோ?
ஓ,
இதுதானே வேணும் தொடர்பு கொள்கிற நம்பர்.
24 ஹவர்ஸ் எங்களோட ஹொட்லைன் அக்கௌண்ட் பண்ணால் நாங்கள் டிக்கெட்டை வந்து எடுக்கணுமெண்ட் இல்லை, ஆன்லைனில் அக்கௌண்ட்டுக்கு ஃபண்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிச்சினோம்னா இமீடியட்டாக டிக்கெட்டை இஷ்யூ பண்ணி அவன் வாட்ஸ்அப்போ அல்லது இமெயிலுக்கோ உடனடியாக டிக்கெட்டை கொடுப்போம். எந்த ஒரு டிலேயும் இருக்காது. வந்தால் உடனடியாக முடிச்சுட்டு போகிற மாதிரி இருக்கும்.
நாங்கள் 13 வருஷத்துக்கு மேலே எங்கள் ஜஃப்னால தான் எங்களோட இது இருக்குது. ஒன் கிரிட் ஆஃப் கிரிட் எல்லா சிஸ்டமும் நாங்கள் செய்கிறோம். இப்போ நார்மலாக இப்போ இதில் இது என்னன்னு சொன்னால், சாதாரணமாக ஒரு வீட்டுக்கும் நீங்கள் பாவிக்க போகிறனாலும் பாவிக்கலாம், இல்லை ஒரு பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் ஏதாவது இருந்தாலும் பரவாயில்ல பாவிதங்கலாம். ஒரு வீட்டுக்குன்னு சொன்னால் நார்மலாக ஒரு எல்லாருக்கும் விளங்கக்கூடிய மாதிரி சொல்ல போனால், ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு மந்த்லி நீங்கள் ஒரு 150 யூனிட் யூஸ் பண்ணுவீங்கம்மா. அப்படி அவைய வந்து தங்களுக்கு இது வந்து சாதாரணமாக ஒரு வீட்டுக்கு கூட போடலாம். இப்போ நீங்கள் உங்களோட கரண்ட் பில்லை குறைக்கிறதுக்காண்டி இல்லாட்டி ஜீரோ ஆக்குறதுக்காண்டி இதுன்றது. அதே சமயம் ஒரு வருமானமாகவும் யூஸ் பண்ணலாம். 5 கிலோ வாட் போட்டுறவங்க கூட வருமானம் எடுக்கலாம், 50 கிலோ வாட் போடுறவங்களும் வருமானம் எடுக்கலாம். உங்களோட யூனிட்டை நீங்கள் ஜீரோ ஆக்கி கொண்டு வருமானம் சம்பாதிக்கிறதுக்கு இது ஒரு வழியாக இருக்கும் உங்களுக்கு. இந்த
குறைஞ்சது 5 கிலோ வாட்ஸ் போட்டோன்னா அவ்வளோ முடியும்.
5 கிலோ வாட்டுன்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு 880 8,80,000 கிட்ட வரும். உங்களுக்கு இதோட வந்து நீங்கள் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் இவ்வளவுதான், ஆனால் அதுக்கு மேலே நீங்கள் லாபம் வச்சு கொள்ளலாம்.
இது வந்து கவர்மெண்ட்லேருந்து லோன் அப்ளை பண்ணியும் செய்யலாம் இல்லை?
ஓ, லோன் அப்ளை பண்ணி 12லேருந்து 14 வீதத்துக்குள்ள பேங்க் லோன் இருக்குது. இதுக்கான லோன் நீங்கள் அதில் இதை கொண்டு உங்களோட இதில் வர வருமானத்தையும் உங்களோட லோனாக கட்டிக்கொண்டு உங்களோட இதாக இருக்கலாம். உங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி அண்ட் பில்லுன்றது இருக்காது.
அப்படி தேவையை பெற்றுக்கொள்றேன்னா எங்கே வந்து பெற்றுக்கொள்ளலாம்?
எங்களோட ஆஃபீஸ் வந்து நம்ம 9 கச்சேரிஸ்லேருந்து இருக்குது. நாங்கள் ஜஃப்னால தான் இருக்கிறோம். ஆனால் உங்களுக்கு எங்கே வந்து பண்ணாலும் நாங்கள் செய்வோம். கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, நாங்கள் வந்து எங்கேயும் செய்வோம்.
சரி அக்கா, ஓகே, நன்றி.
நன்றி. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் பாய்ஸுக்கான ஷர்ட் இருக்குது 1700 ரூபா. இதில் இருக்குது ஜீன்ஸ் வந்து 1900 ரூபாயில் இந்த கடையில் வந்து கொடுத்து கொண்டிருக்கணும். இந்த டிஷர்ட் எல்லாம் வந்து 2000 ரூபா, 1300 ரூபா, 1500 ரூபாயில் வந்து கடையில் வந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது பெண்களுக்கான அழகு பொருட்கள், மேக்கப் சாமான் எல்லாம் இங்கே இருக்குது. இதை வந்து குறைந்த விலையில் வந்து பெற்றுக்கொள்ளலாம்.
வச்சிருக்கிறார் எங்களோட யாழ்ப்பாணம் யூடியூபர்ஸ் தான். ஆனால் இப்போ வந்து யூடியூப் செய்கிறேன். என்ன ரீசனுக்கான இப்போ யூடியூப் செய்கிறேன்?
டியூட்டியாவது என்னடா
ஓடி தெரிய வேணுமோ?
டியூட்டி செய்கிறேன். நான் தான் சில சில நல்ல வீடியோக்கள் போடுவேன். அதோட நான் இந்த யாழ்ப்பாணத்தில் இயங்குகிற ரீமேக்ஸ் மோர் ரியாலிட்டி நிறுவனத்தில் நான் ஒர்க் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் வீடுகள் காணிகள் வாங்க விற்க எங்களை அணுகினால் நாங்கள் சிறந்த முறையில் சேவையாற்ற நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதோட சந்த விலையில் நியாயமான விலையில் நான் சட்டபூர்வமாக சிறந்த வழியில் நாங்கள் சேவையாற்ற எங்களுடைய ரீமேக்ஸ் டீம் இங்கே தயாராக இருக்குது. அதோட
வீடு வியாபாரம் வாங்கணும்னு சொன்னால் எங்களை நீங்கள் அணுகினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சிறந்த வாய்ப்பாக இருக்கும். என்ன சொன்னால் லோக்கல் புரோக்கரோட நீங்கள் டீல் பண்ணுறதை விட எங்களோட நீங்கள் டீல் பண்ணீங்கன்னா இன்னொரு நாங்கள் என்ன சொன்னால் ப்ரொஃபஷனலாக செய்கிற ஆட்கள். ஸோ எங்களோட டீல் பண்ணுறது உங்களுக்கு இன்னும் சிறந்தது. பையர் ஏஜெண்டாகவும் சரி, செல்லர் ஏஜெண்டாகவும் சரி, எங்களால் உங்களுக்கு சிறந்த சேவையினை தர முடியும்.
ஓகே, நன்றி அண்ணா.
இல்லை, நான் சொல்லி முடியும். இந்த சர்வதேச வர்த்தக கண்காட்சி யாழ்ப்பாணத்தில் 15வது தடவையாக இங்கே தொடர்ச்சியாக 24, 25, 26ஆம் தேதி நடைபெற இருக்கின்றது. யாழ்ப்பாண மக்கள் இங்கே அனைவருமே நாங்கள் வருக வருக என்ற வரவேற்கின்றோம். இங்கே வந்தீங்கன்னா பல நிறுவனங்கள் இங்கே தங்களுடைய காட்சி கூடங்கள் அமைச்சிருக்கு. அதில் நாங்களும் இங்கே ரீமேக்ஸ் நோர்த் ரியாலிட்டி சார்பாக இங்கே வந்திருக்கிறோம். உங்களுக்கு காணிகள் வீடுகள் தேவை என்றால், இல்லாட்டிக்கு வர்த்தக கட்டிடங்கள் தேவை என்றாலும் எங்களை நீங்கள் அணுகினால் சிறந்த முறையில் நாங்கள் சேவையாற்ற தயாராக இருக்கிறோம். என்னுடைய தொலைபேசி இலக்கம் 077 227 63 10. என் பேர் பானுஷன். என்னை தொடர்பு கொண்டால் சிறந்த சேவையை வழங்க நான் தயாராக இருக்கிறேன்.
ஓகே, நன்றி.
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் தோலை கட்டி 620 ரூபா விற்கிறது, 580 ரூபாய்க்கு வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. இது வந்து நெல்லிக்கிற சிலை வந்து 520 ரூபா வந்து 480 ரூபா படி கொடுக்குறாங்க.
நீங்கள் சிசிடிவி கேமரா சிஸ்டம் இதில் வச்சு காட்சிப்படுத்திருக்கீங்க.
ஆமாம், எங்களோட பேக்கேஜ்கள் போகுது.
என்னம்மா எங்களோட சிசிடிவி?
இல்லை, 4 கேமரா பேக்கேஜ் இருக்குது, 48க்கு இருக்குது. மற்றது இந்த வைஃபை கேமராக்களும் இருக்குது. இதில் இந்த ஆஃபர்ஸ் போகுது. இப்போ இங்கே வந்து எடுத்துக்கலாம். இது டபுள் இன்ச் கேமரா மற்ற எஸ்டி கார்டெல்லாம் சேர்த்து 17,660 கிடக்கலாம். 21,000 தான். நான் டிஸ்கவுண்டோட கொடுப்போம். இல்லை, 20% டிஸ்கவுண்ட் வருது.
உங்கள் கடை எங்கே இருக்குது?
ஸ்டான்லி ரோட்டில் இருக்குது, ஜெஃப்னாவில் இருக்குது. இங்கேயும் எடுக்கலாம், அந்த வந்தாலும் எடுக்கலாம். ஆஃபர் இப்போ 3 டேஸுக்கு ஆஃபர் இருக்குது.
இது ஆஃபர் அங்கேயும் இருக்கு, கடையிலையும் இருக்கா?
அங்கேயும் இருக்குது, அங்கேயும் எடுக்கலாம். 3 டேஸ் மட்டும்தான் இருக்குது. வந்து எடுக்கலாம்.
சரி அண்ணா, ஓகே.
ஓகே, நன்றி.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து எல்லாம் பேபிஸுக்கு தான். பேபிஸுக்கு வந்து சோப்புகள் வந்து விலை குறைவாக கொடுத்து கொண்டிருக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சில்லி, மற்ற பப்படம், சோயா மீட் எல்லாம் வந்து 20% டிஸ்கவுண்ட்டில் வந்து கொடுத்து கொண்டிருக்கணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து மிக்சர், பகோடா, இனிப்பு முறுக்கு, வெளிநாட்டு பொருட்கள், சாக்லேட்ஸிலிருந்து, ஒலிவ் ஆயிலிருந்து, நெஸ்கஃபேலேருந்து, நியூட்டல்லா, சீஸ் எல்லாம் வந்து இந்த இடத்துல வந்து மலிவான விலையில் வந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். கிட்கட் வந்தெல்லாம் 200 ரூபா, இது வந்து 300 ரூபா. எல்லா சாக்லேட்ஸும் வந்து விலை குறைவாக வந்து இந்த கடையில் வந்து கொடுத்து கொண்டிருக்கணும். நீங்களும் வந்து வாங்கி கொள்ளலாம்.
சொன்னா உங்களுக்கு மற்றது அதை விட வந்து நாங்கள் 950 ரூபாய்க்கு மேலே எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு டிஃபன் பாக்ஸ் ஒன்று கிஃப்டாக தருவோம்.
ஆ,
1400 ரூபாய்க்கு மேலே எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று தருவோம். கேப்.
தொப்பி மட்டும் தான் அவ்வளோ விலைக்கு ஒரு 50 ரூபா தொப்பி உண்டு பே காட்ட போகிறீங்க. சரியா?
என்னக்கா இது?
இது எவ்வளோ சத்தான சாப்பாடு. 5 வகை தானியம் சேர்ந்து இருக்குது தானே அது.
இல்லை, பெருசாக எவ்வளோக்கா? வீடியோ எடுத்துட்டு போய் வந்து எடுக்கிறோம்.
சரி சரி சரி, ஓகே.
அப்போ எங்களுக்கு கொண்டு எடுக்கிறோமா?
ஓ எடுங்க.
கேஸ் ரிவ்யூ கொடுப்போம்.
இது இப்படி எடுத்தீங்கன்னா 950 ரூபா வரும். உங்களுக்கு டிஃபன் பாக்ஸ் ஒன்று கிஃப்டாக தருவோம். இப்படி இவ்வளோ 950 ரூபாய்க்கு வருது. உங்களுக்கு இது ஒன்று கிஃப்டாக வரும்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் சோயா மீட் வந்து கொடுத்து கொண்டிருக்கணும்.
உன்னதமான சுவை இந்த தினம் உங்கள் யாழிலிருந்து வருகை தந்து உங்கள் எல்லோருக்கும் சாப்பிடுவதற்காக லங்காசோயினுடைய லங்காசோவுக்கு வந்து சோயா அவர்களுக்கு லங்காசோ வந்து இப்போ வந்து இலவசமாக
டேஸ்ட் பண்ணி பார்க்க சொல்லி வாங்கி சாப்பிட்டு பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு.
அண்ணன் இவங்க சாப்பிட்டு பார்ப்பாங்க, வேண்ட மாட்டாங்க, இந்த மட்டும் போயிடுவாங்க.
உங்களுக்கு சாப்பிடுவதற்கு இந்த இடத்துல நாங்கள் வழங்கி கொண்டிருக்கிறோம். நல்ல மிக உன்னதமான சுவை, சுவை என்றாலே அது லங்காசோய், லங்காசோய் என்றால் சுவை.
சரியா? ஆனா டேஸ்ட் மட்டும் சொல்லுங்க ரிவ்யூ.
ஆகவே இப்போ வந்து உங்கள் எல்லோருக்கும் மகிழ வைத்து.
வாங்க, நான் வீடியோ எடுத்துட்டு வா.
ஆஃபர் நீங்க 3 பேக்கெட் எடுத்தா ஒரு பேக்கெட் ஃப்ரீ.
ஃப்ரீ. எவ்வளோ ஒரு பேக்கெட்?
இதுல ஒவ்வொரு விலையில இருக்கு பாருங்க. மற்றது வந்து எல்லாத்துக்குமே 10% டிஸ்கவுண்ட்.
ஓகே, இப்போ எந்த பேக்கெட் 3 பேக்கெட் எடுத்தாலும் 1 ஃப்ரீ. ஆ ஓகே அண்ணா, உண்மையிலேயே டேஸ்டாக இருக்கா?
மற்றது வந்து 5 பேக்கெட்டுக்கு மேல எடுத்தீங்கன்னு சொன்னா ஒரு பேக்கும் ஃப்ரீயும்
நல்லா இருக்கு.
பேக்கும் ஆ
ஃப்ரீயா வரும். அதுக்கு
இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கம்பாந்தோட்டையில் சுவைமிக்க கழுதொதல், இந்திய கழுதொதல் உற்பத்தியாளர்கள் என்று போட்டிருக்கு. இங்கே வந்தீங்கன்னு சொன்னால்
இதுல பாருங்க,
தொதல் எல்லாம் வாங்கி கொள்ளலாம். அரை கிலோ வந்து 1000 ரூபாயாம், ஒரு கிலோ வந்து 2000 ரூபாயாம்.
கதிராமத்தில் வச்சு விற்கிறேன் செய்து அது இதுதான் இந்த போட்டுருக்கு. டேஸ்ட் பண்ணி பார்க்க போறோம் அதான் வெளியில டேஸ்ட் பண்ணி பாருங்க.
அவங்களோட தொலைபேசி நம்பர் இதுதான். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து மாம்பழ ஜூஸ், மாமரம், மாம்பழம் வந்து
500 ரூபாயா?
விற்று கொண்டிருக்கணும். இந்த மாமரம் வந்து 500 ரூபாயாம். இந்த மாமரம் வந்து
டேஸ்ட்டுக்கு பாருங்க, வச்சிருக்காங்க. இந்த பாருங்க,
மாம்பழ வத்தல் வந்து இது மாம்பழ பினாட் வந்து
மாம்பழத்தை வட்டி அப்படி கேட்க வச்சிருக்காங்க.
இது வந்து மாம்பழ லெதர் வந்து 200 ரூபா. பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களை பெரிய மாம்பழம் வந்து பாருங்க, 500 ரூபா ஒரு மாம்பழம் வந்து.
ஒரு மாம்பழம் வெறும் 500 ரூபா பாருங்க. இந்த பாருங்க, 500 ரூபா.
நல்ல லேபிள் எல்லாம் முட்டி ஒரு மாம்பழம் வந்து 500 ரூபாய்க்கு வந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
250 ரூபா.
இங்கே எங்களோட நண்பன் இருக்கிறீர்.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மாம்பழ ஜூஸ் வந்து இருக்குது. அது வந்து 280 ரூபாய்க்கு வந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். இது மாம்பழ ஜாம் வந்து 395 ரூபாய்க்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம். வந்தீங்கன்னு சொன்னால் இந்த இதில் வந்து வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
நீங்கள் என்ன ப்ராடக்ட் இதில் போட்டு விற்கிறீங்க?
ஓ, நாங்கள் இப்போ ருகுணு பிராண்டில் வந்து குரக்கன் மா, வெள்ளரிசி மா, மற்றது மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், மசாலா பவுடர்கள், மற்றது ஆட்டா மா, நூடுல்ஸ் பேக்கெட், பெருஞ்சீரகம், கடுகு எல்லா ஐட்டமும் இருக்கு.
இது வந்து என்ன விலை சும்மா ஒரு பேக்கெட் போகுது?
ஒரு பேக்கெட் இப்போ 25% டிஸ்கவுண்ட்லாம் போகுது. விலை குறைச்சி தான் கொடுக்குறாங்க. இப்போ ஆட்டா மா எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 475 ஆட்டோ ப்ரைஸ், இல்லை 25% டிஸ்கவுண்ட் கழிச்சு கொடுப்பாங்க.
இதில் கெமிக்கல் கலந்துருக்கிற மாதிரி ஒன்றுமே இல்லை.
இல்லை இல்லை, கெமிக்கல் அப்படி எதுவுமே இல்லை. இல்லை இல்லை,
எவ்வளோ காலத்துக்கு இது இருக்கும் பேக்கெட்டில் அடித்தது?
பேக்கெட்டில் இருக்கிறது எக்ஸ்பைரி டேட் எல்லாம் போட்டு தானே இதில் இருக்குது.
ஓ,
நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இதில் ஒரு வருஷத்துக்கு மேலே பார்த்துக்கொள்ளலாம்.
இது அடித்த விலையிலேருந்து 25 கழிச்சு தான் கொடுக்குறீங்க.
கழிச்சு கொடுக்குறோம். மற்றது ஃப்ரீ சாம்பிள் வந்து சாப்பாடு செஞ்சு வந்து டேஸ்ட் பார்க்குறதுக்கும் அங்கே கொடுத்துருக்குறாங்க. இப்போதான் சாப்பாடு ரெடி ஆயிருக்கு.
ஆ, ஓகே ஓகே. இது 3 நாளுக்கு மட்டும் தானே இந்த 25 டிஸ்கவுண்ட்?
சாப்பிட்டு பார்த்து.
இல்லாட்டி கடையில் எல்லாமே இருக்கும்
ஓ இல்லை, 3 நாளைக்கு மட்டும்தான் இந்த டிஸ்கவுண்ட்.
டிஸ்கவுண்ட்? இங்கே பத்தா கண்காட்சியில்.
இங்கே வந்த கண்காட்சிக்காக மட்டும்தான் இந்த டிஸ்கவுண்ட்.
ஆ, ஓகே அக்கா, நன்றி.
ஓகே, நன்றி.
எப்படி இதில் இல்லைங்க.
வழக்கின் மாபெரும்
கூடிய பாடல்கள், அது மட்டுமல்லாமல் turist அவர்கள் விளையாட்டுகளுக்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பாதணிகளாக கூடிய இன்றைய நாளில் சிறுவர்கள், பெண்கள், அதே போல முதியவர்கள் என்று சொல்லி இளைஞர்கள், அதே போல நன்றாக விளையாட்டில் ஈடுபடக்கூடிய அத்தனை சகோதரங்களுக்கும் இன்றைய தினம் உங்களுக்காக விசேட விலை தெரிவோடு கூடிய
இதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் வந்து நல்ல ஆஃபரில் வந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
எடுக்காத போகிற, எடுக்காத போகிற, எடுக்காத. அப்போ அவர்கிட்ட சொன்னா நான் டேஸ்ட் பார்க்காமல் இதில் ரிவ்யூ சொல்லலான்னு சொன்னா அந்த அண்ணா உடனே சொன்னார், இந்தாங்க நான் கன நேரமாக வச்சுக்கார் வீட்டில் விட்டு செய்யலாது.
நல்லா இருக்குது. நீங்களும் வந்து ட்ரை பண்ணலாம்.
இனிமையான ஒரு பாதணி வகையாக இருக்கிறது.
போட்டிருக்க சாமான இருக்கு தானே கில்ஸ் ஐட்டங்கள்,
யாரும்
ஆமாம் ஆமாம்.
அது என்ன விலை,
அணியக்கூடிய ஒரு வகையில் அது அமைந்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும்.
ஒவ்வொரு விலைக்கும் இருக்குது, ஒவ்வொரு ஐட்டமும் ஒவ்வொரு விலைக்கும் இருக்குது.
அது மட்டுமல்ல, உங்களுக்கான பல பெருமதியான
என்ன ப்ரைஸ் போகுது?
இப்போ உங்களுக்கு ப்ரைஸ் போது ஜம்போ சாசேஜ் எடுத்தால் 1090 ரூபா போகுது.
பரிசுகளை இன்றைய நாளில் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய சொந்தங்களுக்கு அள்ளி வழங்க நாங்களும் காத்துக்
அது ஆஃபரில் கொடுக்குறீங்களோ?
ஆஃபர் இல்லை, 1000 ஆஃபர்.
கொண்டிருக்கிறோம்.
எவ்வளோ ஆஃபர்?
டிஷர்ட், அதே போல ஸ்லிப்பர்ஸ்,
100க்கு 30 ஆஃபர், 100க்கு 30% ஆஃபர்.
விளங்கல.
அத்துடன் கீ டேக் அப்படின்னு சொல்லி
30%
100க்கு 30% டிஸ்கவுண்ட்.
ஏராளமான
டிஸ்கவுண்ட்.
டிஸ்கவுண்ட் கொடுக்குறீங்க.
பரிசுகள்
ஓ,
1000 ரூபான்னா 300 ரூபா அளிக்க போகிறீங்க.
இருக்கிறது.
300 ரூபா கழிச்சு அப்படி கழிச்சா ஆஃபர் ப்ரைஸ் தான் போட்டிருக்கு.
இந்த பரிசுகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த சின்ன சின்ன கேம்ஸ்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னா
எத்தனை நாள் மட்டும் இந்த ஆஃபர்?
26ஆம் தேதி இருக்குதானே, 27ஆம்
உங்களுக்கான பரிசுகளும் இருக்கிறது.
ஆ,
மட்டும்
எனவே
இந்த இருக்கிற 3 நாளும் ஆஃபர்.
3 நாளும் போடலாம்.
ஓடோடி வாருங்கள். எங்களுடைய யாழ்ப்பாணம் முற்றவெளி மைதானத்தில் இன்று ஸ்பெஷலாக திறந்து
ஓகே, 3 நாளைக்கே மண்ணே ஆக்கள் ஓஃபர் குடிக்கிறோமா? இது என்னம்மா கெமிக்கல் கலந்ததோ?
கெமிக்கல் ஒன்றுமே இல்லை,
வைக்கப்பட்டிருக்கிறது.
ஓ, எல்லாம் நேச்சுரலா?
எல்லாம் நேச்சுரல்.
70,000க்கும் மேற்பட்ட உங்களுக்கான விசேட விலைக்கழிவுகளை இன்றைய நாளில் வழங்கி உங்களை மகிழ்ச்சிப்படுத்திக்
சிக்கன்லாம் கூட 100க்கு 90% சிக்கன் தான் இருக்கு.
ஓகே, நான் சொன்ன உடனே அண்ணானே டேஸ்ட் பண்றதுக்கு தந்தவர் உண்டு.
கொண்டிருக்கிறோம். எனவே நீங்கள் ஓடோடி வாருங்கள் என்று சொல்லிமுறை அன்புடன் அழைத்துக் கொள்கின்றோம்.
நன்றி அதுக்காக வேண்டி.
எனவே
வணக்கம்.
யார் தம்பி?
அவன் தம்பி.
ஹலோ, ஐயோ போன வதஞ்சி போட்டு வரேன். நாலு பேர் நிற்கிறேன், ரெண்டு பேர் மாட்டீங்களோ?
ஆனா இன்னொரு ரேவன் தெரியுங்களா?
டைம் வந்து நாங்கள் கேட்டுனாங்க, முதல்ல டேஸ்ட் பண்ணுவோம், அதுக்கப்புறம் தான் உங்களை வீடியோ எடுப்போம், உங்கள்ட்ட ரிவ்யூ சொல்லுவோம். அண்ணா சொன்னா அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை, உடனே வாங்கோ, ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொன்னார்.
பாருங்க, இந்த நூடுல்ஸ் ஒன்று கொண்டு ஃப்ரீயா பாருங்க.
அண்ணா என்னண்டா உங்களோட நூடுல்ஸ் என்ன ஆஃபர் கொடுக்குறீங்க?
330 ரூபாய்க்கு 330 ரூபா ஃப்ரீயாகவே தரோம். இது 100க்கு 50% வந்து ரவ மாவு கலந்து ஒன்றுக்கு ஒன்று ஃப்ரீ.
ஒன்று கொண்டு ஃப்ரீ.
எது வாங்கினாலும் 330 ரூபா.
இது என்ன அடிச்ச ப்ரைஸ்? என்ன ப்ரைஸ்? 330 ரூபா கொண்டு வேண்டினா இன்னொரு ஃப்ரீயாக தாரீங்க.
இன்னொன்று ஃப்ரீயாக தரோம்.
ஓகே,
அதே மாதிரி இந்த நார்மல் நூடுல்ஸ் இருக்குது. இது 300 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா 300 ரூபா ஃப்ரீயாக தரோம்.
இன்னொரு தருவீங்க ஃப்ரீயா. இந்த 3 நாள் மட்டும் தான் ஆஃபர்.
ஓ, அந்த 3 நாள் மட்டும்தான்.
ஓகே, இந்த 3 நாள் மட்டும் தான் அதிரடி ஆஃபர் விட்டீங்கன்னா
பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நூடுல்ஸ் வந்து 300 ரூபாய்க்கு ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீயா இந்த நூடுல்ஸ் வந்து.
இது வந்து கொத்து.
அது மாதிரி தான்.
ஓகே,
இது வந்து நார்மல் நூடுல்ஸ்.
அதிரடி ஆஃபர். என்ன வரைக்கும் வந்து கொம்பனின்ற எந்த நாடு உற்பத்தி செய்யுது?
நாங்கள் வந்து David Peiris automobiles private limited. நாங்கள் தான் இந்த X55 vehicle இலங்கைக்கு அறிமுகம் பண்ணியிருக்கிறோம். இது வந்து 1.5 litre intercooler turbo petrol வாகனம் உண்டு. இப்போதைக்கு நாங்கள் லோக்கல் வேல்யூ அடிஷன், அதாவது இலங்கையில் மேனுஃபேக்சர் பண்ணுற ஒரு சில ஐட்டம்ஸோட சேர்த்து தான் இந்த வெஹிக்கல் அசெம்பிள் பண்ணி இலங்கையில் மார்க்கெட்டுக்கு நாங்கள் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். இப்போதைக்கு வந்து 160க்கு மேலே வெஹிக்கல்ஸ் நாங்கள் இலங்கையில் மார்க்கெட்டுக்கு கொடுத்துருக்குறோம், ரெஜிஸ்டர் பண்ணி வாகனம் கொடுத்துருக்குறோம். அப்போ நாங்கள் புதுசாக எங்களோட அடுத்த ஸ்டாக்குக்கு இப்போ புக்கிங்ஸ் ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். உங்களுக்கு இங்கே jaffna கண்காட்சிக்கு வந்தீங்கன்றால் இந்த வாகனம் பார்த்து புக்கிங்ஸ் போடலாம் அடுத்த ஸ்டாக்குக்கு. இந்த வாகனத்தில் இருக்கிற விசேஷ அம்சங்கள் பார்த்தீங்கன்னா பனோரமிக் சன்ரூஃப் கொண்டு வரும், 19 இன்ச்சஸ் அலோவீல் இருக்குது, மற்றது electric tail gates, air bags 8, 360 camera, infinity audio system, voice commands, இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸோட தான் இந்த வாகனம் இருக்கு. நீங்கள் 24ஆம் தேதியிலிருந்து 26ஆம் தேதி வரை காட்டியும் Jaffna இந்த ட்ரேட் ஃபேருக்கு வந்தீங்க என்றால் இந்த வாகனம் பார்க்கலாம்.
முத்தவழி எந்த கொம்பனி இது செய்யுது?
இது டேவிட் பீரிஸ் ஆட்டோமொபைல்ஸ் தான்.
பஜாஜ் இந்தியா,
பஜாஜ் எங்கிட்ட வந்து மோட்டார் சைக்கிள் பிராண்ட். இந்த பிராண்ட் பைக் X55 என்கிற பிராண்ட் வந்து நாங்கள் டேவிட் பீரிஸ் ஆட்டோமொபைல்ஸ் பிரைவேட் லிமிடெட்ல தான் கொடுக்குறோம்.
இந்தியன் இது
இது வந்து வாகனம் ஸ்ரீலங்கா என்று தான் வரும். ஏனென்றால் நாங்கள் இங்கே அசெம்பிள் பண்ணுறதுனால இதில் இந்த நாட்டு வந்து சைனா பீஜிங் ஆட்டோமொபைல் தான் இதில் மெயின் மேனுஃபேக்சரர்.
அசம்பிள் பண்ணி. இது எந்த நாட்டுன்னு? சைனாண்டு.
நாங்கள் இலங்கையில் அசெம்பிள் பண்ணி கொடுக்கறதுனால ஸ்ரீலங்கா என்று தான் இதில் வரும்.
இதுக்கு எல்லா பார்ட்ஸும் இங்கே இருக்கா ஸ்ரீலங்காவில்?
பார்ட்ஸ் எல்லாமே இப்போதைக்கு இலங்கையில் இருக்கு. ஏனென்றால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 160க்கு மேலே வெஹிக்கல்ஸ் நாங்கள் இப்போ டெலிவர் பண்ணியிருக்கிறோம். அப்போ நாங்கள் வாகனம் கொண்டு வர முதல்லவே எங்களோட ஸ்பேர் பார்ட்ஸ் கொண்டு வந்து ஒர்க் ஷாப் எல்லாமே ஓப்பன் பண்ணி தான் இருக்கிறோம்.
இதுக்கு இன்ஜினுக்கெல்லாம் வாரண்டியல் கொடுக்குறீங்களா? அப்படி இருக்கு.
வாரண்டி வந்து 3 வருஷம் அல்லது 1 லட்சம் கிலோமீட்டர் வரைக்காட்டியும் இருக்கு. 2 சர்வீஸ் ஃப்ரீயாக கொடுப்போம்.
இது வந்து ஹைபிரிட் வாகனமா இல்லை தனி பெட்ரோல் வாகனமா?
இது தனி பெட்ரோல் வாகனம்.
தனி பெட்ரோல் வாகனம்.
தனி பெட்ரோல் லிட்டருக்கு ஒரு 15 to 16 kilometres வேலை செய்யும்.
ஒரு லிட்டருக்கு எத்தனை கிலோமீட்டர் ஓடும்? வேலை செய்யும். ஓகே. ஆனால் வாகனம் பார்க்கலாம் லுக்காக இருக்குது. கொண்டாண்ட பஷல் மற்றது டேட்டோண்ட ஷேர் அந்த ஒரு மாடலில் இருக்குது பார்க்க.
சரி வா.
பின் ஷேப் நல்லா இருக்கு, முன் ஷேப் நல்லா வடிவாக இருக்குது.
ஓ, இப்போதைக்கு இலங்கையில மார்க்கெட்ல பாத்தீங்க என்றால் இந்த மாடல் இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் உள்ள ரீசனபிள் ப்ரைஸுக்கு இருக்கிற ஒரே வெஹிக்கிள் வந்து பைக் X55 தான். வாகனம் வேணும் பார்க்கலாம்.
ஆ ஓகே.
எலக்ட்ரிக் சீட் இருக்கு. சீட் கூலர், சீட் ஹீட்டர் மற்றும் மெமரி சீட் என்கிற ஆப்ஷன்ஸோட தான் வரும். சன்ரூஃப் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சன்ரூஃப் கொண்டு இருக்கு.
ஆ மேலே சன்ரூஃபும் இருக்குது.
5 பேருக்கு சீட்டிங் கெப்பாசிட்டி இருக்கு. பின் சீட் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஸ்பேஸ் ஒன்று வரும்.
ஓ அது நல்லா இருக்குமா?
எலக்ட்ரிக்
ஷேர்
நீங்க மடிச்சிட்டு உங்களுக்கு இந்த எக்ஸ்ட்ரா லக்கேஜ் ஸ்பேஸ் எடுக்கலாம். வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ஸ்பேர் வீலோட தான் வரும்.
ஓகே.
தஞ்சவர்ணம்
நன்றி. ஓ அண்ணா, நான் வீடியோ எடுக்கிறேன், முடிச்சுட்டு வரேன். நீங்கள் வீட்டை போய் அப்படியே வேலைக்கு அப்படியே கூட்டிட்டு போகிறேன்.
இங்கே பாருங்க, வித்தியாசமான இருக்கு பாருங்க.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து வித்தியாசமான கப்புகளை வந்து இதில் வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் பாருங்க, ரிம்போத்தில் பாருங்க.
இது வந்து இந்த சாம்பிராணி வச்சா இதால் மேலே புகை வரும். அப்படியான அந்த
இந்த கப்புகள் வந்து 300 ரூபாயாம்.
போட்டில் பார்த்தீங்களா எப்படி இருக்குது?
இந்த கப்புகள்
மாவிளக்கு. ஓ, சாமான ஊற்றி விடுது. ஓ,
பார்த்தீங்கன்னா அனைத்து வகையான சிப்ஸுகளும் இங்கே வந்து கிடக்கு. அது இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கச்சான், மிக்சர், காரமான கடலை.
300 போடுறது வெளியில விற்கிற ப்ரைஸ். இங்கே வந்து 260 ரூபாய்க்கு விற்கிறோம்.
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரெண்டும் வந்து 600 ரூபாய்க்கு வந்து கொடுத்து கொண்டிருக்கணும்.
காசு வேண்டாமோ?
காசு நத்த.
මේක 100.